உங்கள் கட்சி சார்பில் ஒரு சிலர் வந்து நாங்கள் மீடியா கூப்பிடவே இல்லை, தெருக்கு ஒரு 10 மீடியா ஃபோன் வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இழிவாக பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் வரீங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாம் இல்லை தொடர்ந்து.
அதுக்காக வருந்துறேன், அதுக்காக வருந்துறேன், அது தவறு.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் யாத்திசை திரைப்படத்தோட சிறப்பு காட்சி பார்த்துட்டு பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் நடந்த நிகழ்வை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சமீப காலமாக பேசக்கூடிய எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வேணுன்ட்டே அவர்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் சண்டை வலிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடவே பல நிருபர்களும் கேள்வி எழுப்பதை நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையும் தமிழ் தேசியமும் வளரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பலரும் குறிப்பிட்டு ரூட்ஸ் தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்க கரிகாலன் அப்படிங்கிறவர் ஒரு முறை அண்ணன் வந்து ஒரு சண்டை போடும் நோக்கோட கேள்வி கேட்குறதால அவரை வந்து தயவு செஞ்சு நீ என்னை பார்க்க வராதப்பா, உன்னை எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிட்டார். ஆனால் அவர் அனுப்பிய பிறகும் மீண்டும் எல்லாமே அவருடைய சேனல் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க வன்மத்தோடு அண்ணன் சீமான் அவர்களை திட்டுவது மட்டுமே பிழைப்பாக வைத்து ஒரு யூடியூபாக தான் அந்த சேனலே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி பல சேனலை நம்மளால் உதாரணத்துக்கு சொல்ல முடியும். அவர்கள் எல்லாரையுமே சொல்லி வளர்த்து விடுவது நம்மளுடைய நோக்கம் இல்லை. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கேள்வி எழுப்புவதன் மூலம் மொத்த பத்திரிகையாளரும் அண்ணன் சீமான் அவர்கள் திட்டிய மாதிரியான ஒரு காட்சி, ஒரு பிம்பத்தை வந்து இவர்கள் உருவாக்குகிறார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. அதற்கான சாட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்த அந்த காணொலி. அண்ணன் சீமான் அவர்கள் அதில் தெளிவாக குறிப்பிட்றாரு. என்னென்னா, நான் மட்டுமல்ல, மனதை புண்படுத்தும் வகையில் யார் பேசினாலும் அது தவறுதான் அப்படிங்கிறத பதிவு செய்கிறாரு. அதே நேரத்தில் நிருபர்களாகிய நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பரமாத்மாக்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இந்த இடத்துல வந்து பேசக்கூடாது. கேள்வி கேட்குற நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அதே மாதிரி பதில் சொல்லக்கூடிய நாங்களும் அதே அளவுக்கு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்ககிட்ட வந்து வேணுன்ட்டே ஒரு சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட சிலர் கேள்வி கேட்பதை நம்மளால் ரொம்ப இலகுவாக உணர முடியும். ஆனால் அதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் என்ன சொல்கிறது, அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர், இப்போ பெரியார் மேலே விமர்சனம் இருப்பவர்கள் சிலர் இருப்பாங்க, விமர்சனம் இல்லாதவர்கள் பலரும் இருப்பார்கள். ஆனால் விமர்சனம் சீமான் வைத்து விட்டார் என்பத காரணத்திற்காக நீங்கள் எப்படி பெரியார் இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவரை வந்து வழிமறிப்பது, அவர் வந்து அந்த டாஸ்மாக்குங்கிற ஒரு ஆணவ படம், அதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி மூவியை ரிலீஸ் பண்ண வந்த அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரியாரை பற்றி தொடர்ச்சியான கேள்விகளை முன்வைப்பதும் இல்லாமல் அந்த ஆவணப்படத்திற்கான கேள்விகளை தவிர்த்து விட்டு நீங்கள் எப்படி பெரியார் எப்படிலாம் சொல்லலாம், கல் குடித்தா போதையாகாதா, அதனால் பிரச்சனை வராதா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல போயிட்டு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை இது சம்மந்தமானது தேவையானது கேளுங்க அப்படின்னோடனே நாம் தமிழர் கட்சியாளர்கள்லாம் மிரட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு தோணியில் அந்த நிகழ்வையே அப்படியே மாற்றி போடுறாங்க. இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இதே விஷயம் தான் திருமா அவர்களுக்கும் நடக்குது. ஆனால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவை திமுக காரன் எப்படி சொல்லலான்ட்டு அவர் கொந்தளிச்ச உடனே அவர் வந்து ரொம்ப நியாயமாக அவர்களை கையாண்டு விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சம்மந்தமே இல்லாமல் வேணுன்ட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய கோபத்தை தூண்டணும் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பார்த்தீங்களா, இவர் வந்து பாஜகவின் முகம் இப்படித்தான் இருக்கும், இவர்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள்னு சொல்லி இவங்க மேலே போடுறது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசக்கூடிய, ஜனநாயகம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதிலாகத்தான் இந்த விஷயங்கள்லாம் நான் பார்க்குறேன்.
அண்ணன் யாத்திசை திரைப்படம் பார்த்துவிட்டு ரொம்பவும் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நிச்சயம் எல்லாரும் போய் திரையரங்கில் பாருங்கள். மேலும் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னியின் செல்வனை மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவர் ஹைப்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த படம் வருவதுக்குள்ளே இந்த படம் சென்றடையும், நல்ல திரைப்படம் நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் பத்திரிகையாளர்கள் பற்றி அவர் கூறிய அந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.